எங்கள் தம்பி சொல்லிட்டு படத்துக்கு போயிட்டோம், ரஜினி படத்துக்கு. அப்படி போனதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து சத்தம் போட்டார், இல்லைங்கப்பா தெரிஞ்சவங்க தான் போனோம் அப்படின்னா, தெரிஞ்சவங்க கூட போகிற மாதிரி இருந்தாலுமே பொம்பளை பிள்ளையை கூப்பிட்டு தெரிஞ்சவங்க கூட போகலாமாடா, இந்த மாதிரிலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அதுக்கும் நல்லா திட்டம் அடியும் கிடச்சிது. அது வந்து என்ன பண்ணுறதில்ல, யார் கூடயும் எங்கேயும் யாருக்காகவும் எதுக்கும் நாங்கள் 3 பேருமே படத்துக்கு வந்து போக மாட்டோம். அப்புறம் நான் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறமா என் தம்பியை கூப்பிட்டு பாஞ்சாலங்குறிச்சி படத்துக்கு போயிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு போன படம் வந்து வீரா, ரெண்டாவது பாஞ்சாலங்குறிச்சி படத்துக்கு போயிட்டு வந்தேன். அப்படி போயிட்டு வந்தப்ப என்ன பண்ண பாருங்க, செம அடி. யாருக்கு? தம்பிக்கு. உன்னை அடிக்க முடியுமா? நீ எருமானமாக வளர்ந்துட்ட, உன்னை அடிக்க முடியுமா? நீ போவியாடா, நீ போவியாடா, படத்துக்கு போகிறது முக்கியமாடா, அந்த மாதிரி போவியாடா போகணும்னு அடிச்சார். அதுக்கப்புறம் நல்லா இன்னும் பசங்களை வளர்ந்ததுக்கப்புறம் போகும்போது ஒன்றும் சொல்லாது. அப்போது அந்த குறிப்பிட்ட வயசு வரைக்கும் ஒரு சில விஷயத்தை செய்யக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்கிறத தேவையான நேரத்தில் அடித்து சொல்லி வளர்த்தது. அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா என்னை 3 முறை தான் அடிச்சிருக்காரு. அந்த 3 முறைக்கு மேலே என்னை அடித்தது கிடையாது. இப்படி எங்கள் 3 பேரையுமே, என்னை, என் தம்பி, என் சகோதரி 3 பேர்த்தையுமே அதிகமாக அவர் அடித்தது கிடையாது. அவர் எப்பயாவது அந்த மாதிரி அடிக்கிறார் அப்படின்னா அந்த அடி எங்கள் வாழ்க்கையை மாற்றுவதாக இருக்குமே ஒழிய மறுபடியும் அந்த தவறை செய்வது போல கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அப்பேற்பட்ட தந்தை தான் எங்கள் தந்தை. இப்படி வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிற காலத்தில் ஒரு நாள் எங்கள் அப்பாவுடைய சட்டையை பிடிச்சி ஒரு 500 ரூபா கேட்டான். கடன் கொடுத்த மனுஷன், கடன் கொடுத்தவர் கேட்டானே வச்சுக்குவோம், கடன் கொடுத்து கேட்டார், 500 ரூபா கொடுக்க முடியல அப்படின்னு கேட்டார். அப்போ தான் எனக்கு சுருக்குனுது. நான் 10வது முடிச்சிருந்த காலம், 10வது முடிச்சு நான் 11வதுக்கு எங்கள் அம்மாட்ட கேட்டு ஸ்கூலில் சேர்ந்துட்டேன். 500 ரூபா கொடுக்கணும்னு கேட்டாங்க. இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கடனை வந்து வாங்கிட்டு கட்ட மாட்டேன் நீ அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு போனாங்க. அதே நேரத்தில் வீட்டுக்கு வாடகை வந்து 250 ரூபா கொடுக்கணும், மளிகை கடைக்கு 250 ரூபா கொடுக்கணும், நான் படிக்கிற ஸ்கூலில் லேப் ஃபீஸு 250 ரூபா கட்டணும். இப்படி இந்த 250 ரூபாங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. இந்த 500 ரூபாய்க்கு ஒரு 250 ரூபா கொடுத்தா கூட அவங்க ஒரு பேலன்ஸாக வந்தாகும். இப்படி எல்லா பக்கமும் வந்த உடனேவும் என்ன பண்ணிட்டேன், ஸ்கூலை விட்டு நின்று ஸ்கூலை விட்டு நின்றுட்டேன். ஸ்கூலை விட்டு நின்றுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சேன். வேலைக்கு போகணும்னு சொல்கிறப்போ நைட்டு 12 மணிக்கு வராரு. வந்துட்டு, நீ ஸ்கூலை விட்டு நிற்கிறேன்னு சொன்ன, நாங்கள் கஷ்டப்படுறோம்னு சொல்லி போட்டு நீ ஸ்கூலை விட்டு நிற்காத, என்ன பண்ண, எங்கள் கஷ்டம் வந்து ஏதாவது பரவாயில்ல, நீ படிக்க ஆரம்பி அப்படின்னாங்க. இதில் எங்கள் அம்மா என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, அதுவும் எனக்கு தெரிஞ்சிருச்சு. என்னை மட்டும் மூத்தவனை படிக்க வச்சுட்டு தம்பி தங்கச்சி ரெண்டு பேர்த்தையும் நிறுத்தி வேலைக்கு போக வச்சிடலாம், பெரிய மட்டும் நல்லா படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணுறாங்க. இது எனக்கு தெரிஞ்சதுனால என்ன பண்ணுறேன், இப்போது நான் ஒருத்தன் வந்து வேலைக்கு போக ஆரம்பித்தேன் அப்படின்னா ஏதாவது ஒரு 250 ரூபாய் கொடுக்க முடியும். நான் ஒரு ஆள் படிக்காமல் வேலைக்கு போனால் 2 பேர் படிக்க முடியும் அப்படின்னு தோணுச்சு. இந்த பொறுப்புணர்ச்சியை கொடுத்தது எங்கள் அப்பா தான்.
ஏன்னா அவர் தம்பி தங்கச்சிகளுக்காக அந்த மாதிரி செய்வார். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஒவ்வொரு விஷயத்தையும் இறங்கி இறங்கி போய் நிற்பார். அப்படி நிற்கும் போது அவருக்கு அவமானம் ஏற்படுத்தினா கூட போய் நிற்பார். அப்படி நிற்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆப்போசிட்லேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு தடவை அத்தை, எங்கள் கலா அத்தையோட குடும்பத்தில் எப்பயுமே குடும்பம் நடந்ததுன்னா ஒரு சில பிரச்சனை வரும் இல்லையா? அப்படி பிரச்சனை நடக்கிறப்போ இவர் போய் நிற்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவை எங்கள் மாமா வந்து தப்பாக பேசிட்டாராமா. பேசினதுனால எங்கள் அத்தை என்ன பண்ணிட்டாங்கன்னா, அண்ணன் வந்து இப்படி கஷ்டப்பட வேணாம்னு சொல்லி போட்டு அண்ணா இனிமேல் வீட்டு பக்கம் வராத அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டாங்க. அந்த தங்கச்சி சொன்னதுனால தான் அவர் என்ன பண்ணல, அந்த பக்கமே போகிறத நிறுத்திட்டார். இதுதான் அங்கே நடந்த விஷயம். இல்லைன்னா என்ன பண்ணியிருப்பார், கண்டிப்பாக வந்து போயிருப்பார். ஸோ இப்படி தான் உறவு வந்து நிற்கும். அப்போது இந்த இடத்துல அந்த கடனை வந்து அடிக்கணும்னு சொல்லிட்டு நிற்கிறப்போ நைட்டு 12 மணிக்கு கேட்குறாரு, நீ போய் படிக்கிற வேலையை பாரு, பார்க்கலாம். இல்லைங்கப்பா நான் வந்து வேலைக்கே போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்படிங்கும்போது அந்த கடன் கொடுத்துற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நான் போய் பார்க்குறேன், இனிமேல் எங்கள் அப்பாட்ட வந்து நீங்கள் வந்து கேட்காதீங்க, உங்கள் கடனை நான் அடைச்சிட்றேன் அப்படின்னு சொல்கிறேன். எப்படி அடைப்பாங்க? வேலைக்கு போகிறேன், இல்லைன்னா நீங்களே வேலை இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிறேன். அப்படியா, அப்போ ஒன்று பண்ணு, நான் ஒரு கடை சொல்கிறேன், அங்கே போய் வேலையை செய் அப்படிங்கிறாங்க. அவர்கிட்ட வந்து சொன்னேன், சரி போப்பா, அவர் நல்லவர் தான் பூபதி, அவர் நல்லவர் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சொல்கிறதுக்கு போனது அப்படின்னு. அப்போ அங்கே வேலைக்கு போகிறேன். எனக்கு அந்த வேலையை வந்து பிடிச்ச வேலையாக போகுது. எப்படின்னா கூல்ட்ரிங்க்ஸ் கடை, அந்த கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வண்டியாக போய் ஒவ்வொரு வழியாக போடுவாங்க. அதில் வேலை செய்யும்போது அங்கே ஒருத்தர் கூட இருக்கார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, இது பண விஷயம்ப்பா, நான் ஏற்கனவே கண்ணாடிக்க வரேன்னு சொல்லியிருக்கிறேன், இப்போ இந்த பண விஷயம் போது திடீர்னு பணம் திருடு போயிடுச்சு அப்படி ஆச்சுன்னா நீ மேலுக்கு சிக்கலில் மாட்டிக்குவ அப்படின்னு பயமுறுத்தி விடுவார். எனக்கு பயமுறுத்தி விட்டோடனே பயம் வந்துடுச்சு. ஏற்கனவே வீட்டில் வறுமை எல்லாம் பண்ணும்போது ஒரு வேளை காணாமல் போச்சுன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு பயந்துட்டேன். அப்படி பயப்படாமல் பயந்து போகாமல் இருந்திருந்தால் இன்னுமே நிறைய விஷயத்த செஞ்சுருக்கலாம். நின்றுட்டு மறுபடியும் போய் அவர்கிட்ட போய் இந்த கண் கொடுத்துட்டு போய், நான் இந்த வேலை எனக்கு பிடிக்கலிங்க, நான் என்ன பண்ணுறேன், உங்கள் கண்ணை அடிச்சிட்றேன், நான் வேற ஒரு வேலைக்கு போய் கண் அடிச்சு விட்டு வெளியே வந்து அதுக்கப்புறம் அந்த வேலையை நான் செய்ய ஆரம்பிக்கிறேன். கண்ணை அடிக்கிறதுக்கான வேலையை செய்ய ஆரம்பிக்கிறேன். இதுக்கெல்லாம் எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா கேஸு கம்பெனிலேயே வேலை செஞ்சிருக்காரு. ஒரு சைக்கிள் வச்சு கேஸ் சைக்கிள் போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டு வந்து கேஸ் போட்டும் எங்களுக்கு வந்து படிக்கிறப்போ வந்து உதவி செஞ்சிருக்காரு. அப்படி கேஸ் கம்பெனியில் வேலை செஞ்சிருக்காரு. கணக்கு புள்ள, எல்லா கம்பெனிலையும் கணக்கு புள்ளையாக இருப்பார். எப்போ போனஸ் வாங்க போகிற சமயம் வந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும். உடனே என்ன பண்ணிடுவார், கம்பெனிக்கார்ட்ட போனஸ் வாங்காம சொல்லிட்டு வெளியே வந்துடுவார். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எப்போ போனஸ் வாங்குற சமயமாக இருந்தாலும் உங்கள் அப்பா கிட்ட பிரச்சனை பண்ணிடுவாங்க, இவர் போனஸ் விட்டு கொடுத்து வந்துடுவார், பொறுமையாக இருக்க மாட்டார். இது வரைக்கும் ஒரு நாள் கூட உங்கள் அப்பா போனஸ்னு வாங்கினதே இல்லைப்பா அப்படின்னு அவர் வாங்கினதே கிடையாது. அதே மாதிரி நானும் என்ன பண்ணிடுவேன், அந்த நேரத்தில் ஏதோ ஒரு கம்பெனி மாறிடுவேன். உங்கள் அப்பா மாதிரியே நீ வந்து சேர்ந்துருக்க அப்படின்னா. எங்கள் அப்பா வந்து புத்தகம் படிக்கிறதுல மிக சிறந்தவர். எங்கள் சித்தப்பாவும் புத்தகம் படிக்கிறதுல பெரிய ஆள். எங்கள் அப்பத்தா தாத்தா எல்லாரும் புத்தகம் படிப்பாங்க. அப்போது நானுமே அதே மாதிரி புத்தகம் படிக்கிறத வந்து எங்கள் அப்பா பழகி கொடுத்தாரு. அம்புலி மாமா கதை புக்கு வாங்கி தருவார். அதுக்கப்புறம் மற்ற கதை புக்கு வாங்கி தருவார். அப்படி அம்புலி மாமா கதை புக்கு வாங்கி தரும்போது மாதம் மாதம் அந்த அம்புலி மாமா கதை புக்கு படிக்கல அப்படின்னா எனக்கு கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிடும். அப்போது ஒரு சில நேரத்தில் வந்து அம்புலி மாமா கதை புக்கு வாங்கினா ஒரே அழுகி அழுது படுத்து உருளுவேன்.
அப்படி இருக்கிற சமயத்தில் அவர் வந்து என்ன பண்ணார், வாங்கி கொடுக்க முடியல, அடித்து பார்த்தாரு கேட்கல. அப்புறம் என்ன பண்ணார், போய் வாங்கி கொடுத்துட்டு, இந்த மாதிரிலாம் இந்த புக்குக்காக வந்து நீ அழுகிறது இது படிக்கிற தாக்கத்தில், ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அழுது அடம்பிடிச்சு வாழ்க்கையை வந்து வீணாக்கக்கூடாதா அப்படின்னு புக்கு வாங்கி கொடுப்பாரு. அப்படி அந்த புத்தகத்தை படிக்கும்போது நானும் சாப்பிட்டுக்கிட்டே புத்தகத்தை படிச்சு தான் சாப்பிடுவேன். இப்போ தான் டிவி வந்துச்சுன்னா வச்சு அதை பார்த்து சாப்பிட்றோம் இல்லையா, செல்ஃபோனை பார்த்து சாப்பிட்றோம். ஆனால் அந்த காலத்தில் புத்தகத்தை படிக்கிற சாப்பிட்ற பழக்கம் வந்து நிறைய பேருக்கு இருந்துச்சு. அது எனக்கு இருந்தது. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அப்பனை போல சித்தப்பனை போல கண்கட்ட கூட அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கண்கட்ட கூட சிவா என்னமோ பழமொழி சொல்லுவாங்க அம்மா. அந்த மாதிரி நீயும் அதே மாதிரியே வந்து சேர்ந்துருக்கிற புத்தகத்தை படித்து சாப்பிட்றதுக்கு. மெயினாக எங்கள் சித்தப்பா சொல்லுவாங்க. எங்கள் சித்தப்பா ரொம்ப புத்தகம் படிப்பார், நாகராஜ சித்தப்பா. அவர் ஏகப்பட்ட புத்தகம் படிப்பார். அதுக்கப்புறம் அப்பா புத்தகம் வந்து நிறையா புத்தகத்தை வாங்கி வாங்கி பதம் வச்சுருப்பார். அப்படி வச்சிருக்கும் போது ஏதாவது வீட்டில் கஷ்டம் அப்படின்னா என்ன பண்ணுவார் தெரியுங்களா, ஒரு புத்தக மூட்டை எடுத்து கொண்டு போய் பழைய பேப்பர் போட்டு காசு வாங்கிட்டு வரணும். அப்படி ஏகப்பட்ட புக்கு அவர் சேகரித்து வச்ச புக்கு, ஏகப்பட்ட புக்கு என்ன ஆயிடுச்சு, பழைய பேப்பர் கடைக்கு போயிருந்துருக்கு. ஏகப்பட்ட புக்கு அந்த மாதிரி போயிருக்கு. அப்பேற்பட்ட புத்தகத்தை நிறையா படித்து வச்ச ஒரு மனுஷன். 16 பாஷைகள் தெரிஞ்சவர். ஹிந்தி தெரியும், மலையாளம் தெரியும், தெலுங்கு தெரியும், கன்னடம் தெரியும், சரிங்களா, ஆங்கிலம் தெரியும், உருது தெரியும், இப்படி நிறையா பாஷைகள் தெரியும். அவருக்கு தெரிஞ்ச அந்த 16 பாஷைகள் சில பாஷை எனக்கே தெரியாது எனக்கு. ஆனால் அத்தனை தெரிஞ்சு வச்சுருந்தாலுமே அவரோட திறமையை வந்து வெளியே கொண்டு போக முடியல. அவர் நல்ல மியூசிக் வாசிக்கக்கூடியவர். அவர் ஜனனி ஜனனின்னு ஒரு பாட்டு பாடுவார். ஜனனி ஜனனின்னு ஒரு பாட்டு இருக்கும் இல்லையா, அந்த பாட்டை பாடுறப்போ 8ஆம் கிளாஸில் வந்து இது எங்கள் அப்பா பாட்டுறான்னு சொல்லி சொல்கிறேன் நான். பசங்களை கிண்டல் அடிக்கிறானுங்க, டேய் இது சினிமா பாட்டுறா அப்படிங்கிறாங்க. இல்லை முடியவே முடியாது, எங்கள் அப்பா பாட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு எங்கள் அப்பா வந்து கேட்குறேன், ஏன்ப்பா உங்கள் பாட்டை வந்து சினிமா பாட்டு போட்டுக்கிறாங்க, அதில் நீங்கள் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவர் சொல்கிறார், இல்லைப்பா அது சினிமா பாட்டு தான், அந்த சினிமா பாட்டு தான் நான் வந்து ஆர்கெஸ்ட்ராலாம் பாடுவேன், உங்களுக்கு பாடியிருப்பேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படி எனக்கு நம்பவே மாட்டேங்கிறேன். அப்புறம் நான் ஒரு நாள் உண்மையிலேயே அந்த பாட்டை சினிமாவில் பார்த்ததுக்கப்புறம் தான் ஆமாம் அப்பா சொன்னது உண்மைதான் அப்படின்னு நம்ப ஆரம்பித்தேன். எங்களை தூங்க வைக்கிறதுக்கெல்லாம் அருமையாக பாட்டு பாட்டு தூங்க வைப்பார். ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வரும் இல்லையா, அந்த பாட்டை அவர் வந்து பாடி எங்களை தூங்க வைப்பார். இப்படி நிறைய பாட்டை வந்து பாடுவார், ஏகப்பட்ட பாட்டு பாடுவார், எங்களை தூங்க வைப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மகள்களை தூங்க வைப்பார், என் தம்பியின் மகன்களை தூங்க வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாடல் பாடி பாடி தூங்க வைக்கிறதுல ரொம்ப சிறப்பாக அவர் கேட்கறதுக்கே அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். நிறைய விஷயத்தை வந்து அப்போ இருக்கும்போது ரெக்கார்ட் பண்ணல. ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு சொன்னாலும் அவர் வந்து இருக்க மாட்டார். நானும் சரி காலம் இருக்குன்னு சொல்லி போட்டு அவருடைய விஷயங்களை ரெக்கார்ட் பண்ணாமல் விட்டேன். அவர் பேசுறதெல்லாம் நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அவருடைய வாய்ஸில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னா மிகப்பெரிய விஷயம். அவ்வளோ தூரத்துக்கு எல்லா விஷயத்தையும் உணர்ந்த ஒரு உத்தம பொருள். எங்கள் தந்தையை போலவே நிறைய பேர் வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து வெளியே திறமை தெரியாமல் காணாமல் போயிருப்பாங்க. அது என்னுடைய குரு ஒருத்தர் இருக்கார், யாருன்னா ராமச்சந்திரன். அவர் பேர் ராமச்சந்திரன். அவர் அட்வொகேட்டில் குரு, எங்கள் சீனியர், சரிங்களா. அவர்கிட்ட எங்கள் அப்பா பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது சொல்கிறாரு, உங்கள் அப்பா மட்டும் இல்லைப்பா, இந்த உலகத்தில் அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க திறமை தெரியாமல். ஒரு ரோட்டில் போயிட்டு இருக்கிற ஆளு கூட ஒரு பெரிய திறமை இருக்கும், ஆனால் திறமை வெளிப்படுத்த முடியாமல் அவங்க வந்து வாழ்க்கை வந்து முடிஞ்சு போயிடும். சில பேர்த்துக்கு மட்டும் தான் வெளியே காமிக்க முடியும், அதில் உங்கள் அப்பா ஒருத்தராக இருப்பார் அப்படிம்பாரு. இதே மாதிரி எங்கள் அப்பாட்ட நான் போய் சொல்லும்போது, நான் மனசில் நினைக்கிறேன் நடக்குதுங்கப்பா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார், நீ நினைக்கிறதா நடக்கலை, இந்த உலகத்தில் எது நடக்கிறதோ அது உனக்கு தெரியுது, அப்படிதான் நீ சொன்ன ஒழிய நீ மனசில் நினைக்கிறதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லக்கூடாது அப்படிம்பாரு. அப்புறம் யோசிச்சு பார்த்தா ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தான். நான் குருவை பற்றிலாம் விமர்சனம்லாம் பண்ணுவேன். அப்போது என்ன சொல்லுவார்னா, குருவை பற்றிலாம் விமர்சனம் பண்ணுற அளவுக்கு நீ பெரிய ஆளா? எந்த குருவை பற்றியும் விமர்சனம் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு குருவும் உத்தமமானவர்கள், ஒவ்வொரு குருவும் ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக் கொடுப்பாங்க. நீ கற்றுக்கிற மாணவனாக மட்டும் எப்பயுமே இருக்கணுமே ஒழிய விமர்சிக்கிறவனாக மாறக்கூடாது. அப்படி விமர்சனம் பண்ணுற அளவுக்கு தகுதி உனக்கு எப்போதுமே கிடையாது. எந்த குரு எந்த இடத்துலன்னு சொல்லித்தராங்களோ அவங்க அந்த இடத்துல திறமைசாலி. அடுத்த ஒருத்தர் வர்றாருன்னா அவர் அதில் திறமைசாலி. அதனால இதையும் அவரையும் ஒப்பிட்டு பார்க்கும் அளவுக்கு நீ வல்லமை வாய்ந்தவன் கிடையாது. அந்த மாதிரி செயலை செய்யவே கூடாது அப்படிம்பாரு. குருவை ஒப்பிட்டு பார்த்து குறை சொல்லக்கூடிய செயலை செய்யாத, குருவை மதிக்கக்கூடிய செயலை செய்ய அப்படிம்பாரு. நான் அதுக்கு முன்னாடி விமர்சனம் பண்ணது எல்லாத்தையுமே அப்படியே என்ன பண்ணிடுவேன், அவர் சொன்னதுக்கப்புறம் மாற்றி பார்த்தா நிறைய சக்தி வந்து உள்ளுக்கு வந்து வேலை செய்ய ஆரம்பிக்குது. ஏகப்பட்ட குருமார்கள் உள்ளுன்னு சொல்லித்தர மாதிரி வர விஷயத்தெல்லாம் நம்ம புரிஞ்சிக்க முடியல. புரிஞ்சுக்கிறப்ப தான் தெரிஞ்சுது அப்பா சொல்லி கொடுத்த விஷயம் எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு. சரிங்களா? இது போக மீதி விஷயத்தை நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. ஏன் வெளியே கதவு பூட்டிட்டு.